உங்க மைண்டு தேவனை விட்டு படிப்பு பக்கம் திருப்பிட்டான் பிசாசு. உங்க பிள்ளையோடைய ஆத்மாவை விட, உங்க பிள்ளையோடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட உங்களுக்கெல்லாம் உங்க பிள்ளையோடைய படிப்பு தான் முக்கியம். நீங்க எப்படி மாறிட்டீங்கன்னு தெரியுதான்னு கேட்கிறேன். ஒருவேளை வருகை தாமதிக்குமானால் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இதை கையில போட சொல்லும் போது, ஸ்கூலுக்கு போகும்போது நீங்களே போட வேணாம்னு சொல்ல போறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்க பிள்ளையோடைய ஆத்மாவை விட, உங்க பிள்ளையோடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட உங்களுக்கெல்லாம் உங்க பிள்ளையோடைய படிப்பு தான் முக்கியம். பிசாசு மண்டையில ஏத்தி விட்டான். படிப்பு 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 படிப்பு. படிக்காட்டி நடுத்தரில் நிப்ப, படிக்காட்டி பிச்சை எடுப்ப, படிக்காட்டி நாசமா போவ, படிக்காட்டி நீ என்ன ஆவனே தெரியாது. எவன் சொன்னா? யார் சொன்னது? தெரிஞ்சுக்கொள்ளுங்க. படிப்பு ஒரு டூல், ஒரு டூல். படிச்சாலும் கர்த்தர் உயர்த்துவார், படிக்காவிட்டாலும் கர்த்தர் உயர்த்துவார். திருப்பி சொல்றேன், படிக்க வேணான்னு நான் சொல்லல. படிப்பை விக்கிரகமா மாத்தாதீங்க. படிப்பை ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொண்டாந்துருங்க. பையனுக்கு பைபிள் வாசிக்கிறானா, ஜெபம் பண்றானா கூட கவலை கிடையாது. சர்ச்சுக்கு வரானான்னு கவலை கிடையாது. ஆட்டோக்காரருக்கு மேல இருக்கிற பயம் ஆண்டவர் மேல இல்ல. நிஜமா தான். கிளப்பும் போதே பையனை எப்படி கிளப்புறீங்க? ஆட்டோக்காரர் வந்துருவாரு, ரெடியாகும் ரெடியாகும், வண்டி வந்துரும். என்னைக்காவது ஆண்டவர் மேல பயம் வந்திருக்கா? ஜெபம் பண்ணிருக்கீங்களா? பிள்ளையாண்டனை நடத்த வேண்டிய வழியில் நடத்துன்னு இருக்கு. அவன் கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிக்கிறான் பிள்ளைய. கொண்டாந்து வலது கைக்கு நெத்திக்கு பிள்ளைக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டா நம்ம பிள்ளைங்களாம் ஜாலியா கை காட்டிச்சு, நெத்தியை காட்டிச்சு. அடுத்து என்ன செய்யும்? நீங்க சொன்னாலும் அது கேட்காது. போமா, இது எத்தனை வருஷமா இருக்குது, கையும் நெத்தியும் காட்டுறோம், புதுசா சொல்றீங்கம்பா. இப்பவே உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இதுதான். தெரிஞ்சுக்கோங்க. உங்க பிள்ளை இன்ஜினியர் ஆக்குங்க, டாக்டர் ஆக்குங்க, ஐஏஎஸ் ஆக்குங்க, ஐபிஎஸ் ஆக்குங்க. ஆனா முதல்ல கொண்டு போய் பரலோகத்துல சேர்க்கிற வழியை மட்டும் முதல்ல பாத்துக்கோங்க. அவன் ஐஏஎஸ் நரகத்துக்கு போவதை விட சாதாரணமாவது படிச்சு பரலோகத்துக்கு வந்துவது வாசி. இன்னைக்கு நிறைய பேர் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். விக்கிரகமா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க படிப்பை. நீங்க ஒண்ணு கடங்காரன் ஆயிடுறீங்க, இன்னொன்னு பையனுடைய சோலை கெடுத்துடுறீங்க. பெற்றோர் இன்னைக்கு பண்ற தப்பு படிப்பு படிப்பு படிப்பு. முந்தியெல்லாம் எங்க காலத்துல சர்ச்சுக்கு பக்கத்துல வீடு பார்க்கணும்பாங்க, சர்ச்சுக்கு போறதுக்கு வசதியா. முந்தியெல்லாம் வீடு சர்ச்சை சுத்தி தான் இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு பக்கத்துல வீடு, காலேஜுக்கு பக்கத்துல வீடு. பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்குமேன்னு பார்க்க. நீங்க எப்படி மாறிட்டீங்கன்னு தெரியுதான்னு கேக்குறேன். உங்க மைண்டு தேவனை விட்டு படிப்பு பக்கம் திருப்பிட்டான் பிசாசு. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பாவங்கிறது? என்ன? விக்கிரகத்தை வழிபடுறது பாவம், குடிக்கிறது பாவம், சிகரெட்டு பிடிக்கிறது பாவம்ன்றீங்க. பாவம்னா என்ன தெரியுமா? தேவனை தேட விடாமல் எது தடுத்தாலும் அது பாவம் தான். தேவனுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக முதல் இடத்துக்கு எது வந்தாலும் அது பாவம் தான்.
இன்னைக்கு அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. டிஜிட்டல் ஐடி ரெடி ஆயிருச்சு. வேர்ல்டு வைட் இயூ போட சொல்லிட்டான் எல்லாரையும். இன்னும் ஒரே ஒரு பேண்டமிக், அதுவும் ரெடியா இருக்கு. எப்ப வரும் தெரியாது. வேதம் சொன்னபடி துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் வலது கைக்கும் நெத்திக்குமான முத்திரை, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட், ஒரு பேர் வச்சாச்சு. இப்போ ஒரு கவர்மெண்ட். நம்ம இப்போ இதெல்லாம் ஒன்னாயிருச்சுங்களா? உலகம் முழுக்க எல்லாருக்கும் ஒரே மருத்துவம், அதான் கையில போட போறாரு சொல்றாரா? இப்போ உலகம் முழுக்க அவங்க கொடுக்குற சிப்பு, பயோ சிப்பை கொடுக்க போறாங்க. WHO வச்சு போட வைப்பாங்க. இப்போ அரசாங்கம் சொல்லும், இந்த சிப்பு போட்டவங்க தான் வெளியே வரணும், சிப்பு போட்டவங்க போடாதவங்க வெளியே வர கூடாது. இப்போ அதுக்கு முந்தின ஸ்டேஜில் தான் நம்ம நிற்கிறோம். அதுக்கு முந்தின ஸ்டேஜில் இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இந்த மே மாசத்துக்கு அப்புறத்துல இருந்து பேண்டமிக் பத்தி பேசுவாங்க.